சிவாய நமங்கிற அந்த நாமம், ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரம், அதை விட பெரிய பொக்கிஷம் வேற என்ன இருந்துற போகுது வாழ்க்கையில? வேற எதுவுமே கிடையாது. சொல்லி பாருங்க, அப்படியே உடம்பெல்லாம் சிலுக்கும். கோவிலில் போய் நின்றுக்கிட்டு பெருமானை பார்க்கும்போது ஓம் நம சிவாயன்னு சொல்கிற அந்த சந்தோஷம் இந்த உலகத்தில் வேற எந்த இடத்துலையும் கிடைக்காது. மனசுக்குள்ளேயே எந்த துன்பம் வந்தாலும் எந்த இன்பம் வந்தாலும் சிவாய நமன் நினைச்சா போதும். சிவாய நமன் நினைச்சா போதும், நீ சொல்லக்கூட வேண்டாம். சிவாய நமன் நினைச்சாவே போதும், எல்லாமே உன்னை தேடி வந்துடும். அவருக்கு தெரியும் ஐயா, உனக்கு என்ன கொடுக்கணும் எதை கொடுக்கக்கூடாதுங்கிறது அவருக்கு தெரியும். நீ என்னத்துக்காக விரும்புகிற, அவரை சரணடையணும்னு விரும்புகிறோம். அப்போ அந்த சரணடைவதற்கு என்ன உனக்கு கொடுக்கணுமோ அதை தாராளமாக கொடுப்பார். அப்போ அவர் கொடுக்கறத மட்டும் ஏற்றுக்கிறோம். சிவனடியார்கள் அதைத்தான் செய்கிறாங்க. இறைவன் என்ன கொடுக்குறாரோ அதை அப்படியே ஏற்றுக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன போய் ஆசை? ஆசைங்கிற வார்த்தை இருந்தால் சிவனடியானா இருக்க முடியாது. எல்லா உறவுகளும் சிவமே அப்படின்ட்டு வந்ததுக்கப்புறம் என்ன போய் பெரிய ஆசை உங்களுக்குள்ளே இருந்துருப்போது? நான் அந்த சொன்ன ஒரே ஒரு விஷயந்தான், உன்னை சரணடைஞ்சிடணும். நீ ஆடுற இடத்துல தெரிக்கின்ற புழுதி என் மீது விழுந்தால் போதும், உன் கால் படுற அந்த இடமா இருந்துட்டா போதும், வேற எந்த ஆசையுமே இல்லை. இறைவனை தவிர வேறு ஒன்றும் இல்லை அப்படிங்கும் போது அவரை நான் அவரோடு இரண்டரை கலந்து விட வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்க ஆசையாக இருக்கும். அந்த இன்பத்தை மட்டும் நாம் அனுபவித்து கொண்டிருந்தால் போதுமானது. எல்லா நொடிகளிலும் இறைவனை அப்படியே உணர்ந்து அவரோடு இரண்டரை கலந்த நிலையிலே இருந்தால் போதுமானது. நம்ம மனசுல எதுவுமே தவறான எண்ணங்கள் தோன்றாது, தோன்ற விடமாட்டார். இதை விட சொர்க்கமா, இதை விட பெரிய ஆனந்தம் ஒருத்தருக்கு என்ன இருக்க முடியும்? கண்டிப்பாக இருக்காது. அதனால் எப்பவுமே நம்ம மனசில் இருக்க வேண்டியது ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரமும் சிவாய நமங்கிற அந்த சூட்சமம் நம் மனசுக்குள்ளே இருந்தது அப்படின்னா போதும்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।